இப்ப நம்முடைய மனம் என்ன, மனதினுடைய செயல்பாடுனா என்ன, இதை பத்தி கேட்கிறாரு. இந்த மனசுங்கிறதே, ஹலோ ஹலோ, மனசை பொறுத்தளவுல நமக்குன்னு சொல்லி ஒரு கேரக்டர், நமக்கு ஒரு இயல்பு இருக்கு. அந்த இயல்புங்கிறது வெளியே தெரியாம தான் இருக்கும். அது எப்பவுமே தன்னை வெளியே காட்டிக்கிடாது. ஏதாவது ஒரு சூழ்நிலையை நம்ம எதிர்கொள்ளும் பொழுது அந்த சூழ்நிலையும் நம்முடைய இயல்பும் சேர்ந்து ரியாக்ட், ஒண்ணுக்கு ஒண்ணு ரியாக்ட் ஆகும் பொழுது ஏதாவது ஒரு எக்ஸ்பிரஷன் மாதிரி வெளியே வரும். அந்த எக்ஸ்பிரஷனை மட்டும்தான் நமக்கு தெரிஞ்சுக்க முடியும். நம்ம இயல்பு நம்ம டைரக்டா தெரிஞ்சுக்க முடியாது. ஒரு சூழ்நிலை நம்ம எதிர்கொள்ளும் பொழுது அதுக்கு தகுந்த மாதிரி ரியாக்ஷன் வரும். இப்போ உதாரணமா நம்ம ஒரு நண்பரை பார்க்கிறோம். அந்த நண்பரை பார்த்தோம்னு சொன்னா, இப்போ நானும் பார்க்கிறேன் நீங்களும் பார்க்குறீங்க, நம்ம ரெண்டு பேருக்குமே ஒரு நண்பர் தானே வச்சுக்கோங்களேன். ரெண்டு பேருக்கும் ரொம்ப க்ளோஸ், நம்ம ஒரு நெருங்கிய நண்பர் தான். அந்த ரெண்டு நெருங்கிய நண்பரா இருந்தாலுமே கூட அவரை பார்க்கும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சி அதிகமா ஏற்படலாம். ஆனா எனக்கு ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி எனக்கு மகிழ்ச்சி ஏற்படத்தான் செய்யும், கொஞ்சம் குறைவா ஏற்படலாம். இதுக்கு காரணம் சொன்னா அந்த குறைவா ஏற்படுறது கூட ஏற்படுறதுக்கு காரணம் நம்முடைய இயல்பு. மொத்தத்துல ஜெனரலா ஏற்படக்கூடியது ஒரு ஜெனரல் பேட்டர்ன். ஒரு நண்பரை பார்த்தோம்னா மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதுங்கிறது வந்து ஒரு ஜெனரலான அமைப்பு. அதுல நம்ம ரெண்டு பேருக்கும் ஏற்படக்கூடிய இடையில ஏற்படக்கூடிய வித்தியாசத்துக்கு காரணம் நம்முடைய இயல்பு. உங்களுடைய இயல்புக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு என்ன கொஞ்சம் சந்தோஷம் அதிகமா ஏற்படலாம், என்னுடைய இயல்புக்கு தகுந்த மாதிரி அந்த சந்தோஷம் கொஞ்சம் குறைவா இருக்கலாம். ஆனா மொத்தத்துல நம்முடைய இயல்புல இருந்து ஒரு ரியாக்ஷன் ஏற்படுது. அந்த ரியாக்ஷனை மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடிய முடிய அந்த இயல்பெல்லாம் நம்ம வந்து இயல்பு எப்படி இருக்குன்னே நமக்கு தெரியாது. அது ஏதோ வகையில மறைபொருளா உள்ள நம்ம மனசுக்குள்ள இருக்கு. ஆனா நமக்கு வந்து அந்த மறைபொருள்ல இருந்து ஒரு வெளிப்பாடு வருது. அந்த வெளிப்பாடு வந்து நம்முடைய மன உணர்ச்சியால வெளிப்படுது. அது மன உணர்ச்சின்னு சொல்லலாம், மன அனுபவங்கள்னு சொல்லலாம். இந்த மன அனுபவங்களை தான் நாம வந்து நம்ம மனம்னு நம்ம சொல்றோம். உண்மையிலே அந்த மன அனுபவங்கள் மட்டும் மனம் கிடையாது, நம்ம இயல்பும் மனசோட சேர்ந்ததுதான். ஆனா இருந்தாலும் அந்த மன அனுபவங்கள் மட்டும்தான் நமக்கு தெரியும். நமக்கு வெளியே தெரியக்கூடிய பகுதி வந்து மன அனுபவங்கள், எமோஷன் இந்த மாதிரி சொல்லலாம். நமக்கு நிறைய சிந்தனைகள் வருது. இந்த சிந்தனைகளுமே கூட ஒரு வெளிப்பாடு தான். அந்த வெளிப்பாடுகள் தான் நமக்கு தெரியும் ஒழிய அந்த வெளிப்பாட்டுக்கு காரணமான ஸ்ட்ரக்சரையும் மனசுன்னு தான் சொல்றோம். அது நமக்கு வெளிப்படையா தெரியாது. நமக்கு வெளிப்படையா தெரியக்கூடியது நம்முடைய மன அனுபவங்கள்.
அந்த மன அனுபவங்கள்ங்கிறது வந்து ஒரு சூழ்நிலை நாம எதிர்கொள்ளும் பொழுது அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒரு மன அனுபவம் நமக்கு ஏற்படும். இப்ப நம்ம நண்பரை பார்த்தா மகிழ்ச்சி ஏற்படுது, நமக்கு பிடிக்காதவரை பார்க்கிறோம், நமக்கு ஒரு வெறுப்புணர்வு ஏற்படுது. இதெல்லாம் வந்து அந்த வெறுப்புணர்வுங்கிறது ஒரு அனுபவம், மகிழ்ச்சிங்கிறது ஒரு அனுபவம். இந்த அனுபவம் தான், அனுபவத்தை வச்சுதான் நம்முடைய மனதினுடைய இயக்கத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்ப இதுல வந்து ஒரு மகிழ்ச்சி ஏற்படும் பொழுது நல்ல ஒரு நம்ம ஒரு திருப்தியா இருக்கிறோம். ஒரு வெறுப்பு உணர்வு ஏற்படுது, ஒரு பயம் ஏற்படுது, ஒரு வருத்தம் ஏற்படும் பொழுது நம்ம எப்படின்னு சொல்லிச்சோன்னா அந்த எமோஷன்ல இருந்தே கொஞ்சம் விடுபடணுங்கிற எண்ணம் ஏற்படுது. இப்ப உண்மையிலே என்னன்னு சொன்னா ரெண்டுமே மனசுக்குள்ளதான் ஏற்படுது. நான்கிற உணர்வும் மனசுக்குள்ளதான் ஏற்படுது, அந்த ஒரு விருப்பு வெறுப்பு எல்லாமே மனசுக்குள்ளதான் ஏற்படுது. அதுல இருந்து விடுபடணுங்கிற எண்ணமும் மனசுக்குள்ளதான் ஏற்படுது. அது மனசுக்குள்ளேயே 2-3 கம்பார்ட்மெண்ட் ஃபார்ம் ஆயிடுது. நான் ஒரு கம்பார்ட்மெண்ட், எனக்கு ஏற்படக்கூடிய அனுபவம் சொல்லி ஒரு கம்பார்ட்மெண்ட், இப்படி ரெண்டு கம்பார்ட்மெண்டா பிரிஞ்சிருது. அப்ப அந்த ஒரு கம்பார்ட்மெண்ட் என்னன்னு சொல்லி சொன்னா தன்னுடைய இஷ்டப்படி தன்னுடைய அனுபவங்கள் எல்லாம் உள்ள அடக்கி தன்னுடைய அனுபவங்கள் எல்லாம் நெறிப்படுத்தணும், ஒரு கண்ட்ரோலுக்குள்ள எடுக்கணும்னு சொல்லி அந்த அந்த மன அனுபவங்களோட ஒரு பகுதி வந்து ஒரு டாமினேட்டிங் ரோல் எடுத்துருது. ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள மற்ற எல்லாத்தையும் வச்சுக்கணுங்கிற மாதிரி ஒரு ஒரு ஆட்சி பண்ணக்கூடிய ஒரு பொறுப்பை எடுத்துருது. அப்ப அந்த ஆட்சி பண்ணக்கூடிய பொறுப்பை எடுக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து மனசுக்குள்ள இருக்கும் பொழுது அந்த மனதையே வந்து நம்முடைய கண்ட்ரோலுக்குள்ள எடுக்கணுங்கிற மாதிரி ஒரு நிர்பந்தம் நமக்கு ஏற்படும். அப்ப மனதை வந்து நம்ம கண்ட்ரோலுக்குள்ள எடுக்கணும்னு சொல்லி ஏற்படக்கூடிய நிர்பந்தம் வந்து ஒரு மன போராட்டமா ஆயிடுது. ஏன்னா உண்மையிலே மனசு வந்து ஒரு சூழ்நிலை ஏற்படும் பொழுது சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒரு ரியாக்ஷன் மாதிரி ஒரு எதிர்விளைவுங்கிற மாதிரி ஏற்படுது. அந்த எதிர்விளைவு ஏற்படுறதுங்கிறது இயற்கையானது. ஆனா அந்த எதிர்விளைவே வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கும் பொழுது இந்த மனதே ரெண்டு கம்பார்ட்மெண்டா பிரிச்சிடும். ரெண்டு பகுதியா பிரிச்சு ஒரு கம்பார்ட்மெண்ட் என்னன்னு சொன்னா நான் சொன்னபடிதான் இந்த மனசே இயங்கணும் இப்படி சொல்ற மாதிரி ஆயிடுது. இப்போ இதுதான் என்னன்னு சொல்லி நம்ம ஏற்கனவே ஒரு உதாரணம் சொல்லுவோம். நீங்க வந்து ஒரு கனவு காண்றீங்க. இந்த கனவுங்கிறது நம்முடைய மனதினோட இயக்கம் தான். எப்படி நமக்கு வந்து இப்ப நம்ம வேக்கிங் ஹவர்ஸ்ல இருக்கும் பொழுது ஒரு தாட் நமக்கு ஏற்படுதோ அதே மாதிரி நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது ஏற்படக்கூடிய ஒரு தாட்டுக்கு பேர் தான் கனவுன்னு சொல்றது. அப்ப அந்த கனவு ஓடிட்டு இருக்கு தூங்கும் போது. அந்த கனவுல வந்து நம்ம என்ன பாக்குறோம்னு சொன்னா ஒரு நல்ல ஒரு பெரிய காடு இருக்கிற மாதிரி பாக்குறோம். அந்த காட்டுக்குள்ள நாம் மட்டும் ஒரு ஒத்தையடி பாதையில தனியா போயிட்டு இருக்கிறோம். நமக்கு எதிராக ஒரு கரடி நம்மளை நோக்கி வருது. இப்ப நாம வந்து அந்த கரடிகிட்ட இருந்து தப்புறதுக்காக நம்ம ஓடுறோம். இப்ப இது எல்லாமே கனவுக்குள்ள நிகழுது.
இப்ப இந்த இதுல என்னன்னு சொல்லி சொன்னா, இந்த நான்கிற இருக்கிறோம், காடு இருக்குது, ஒரு ஒத்தையடி பாதை இருக்கு, கரடி இருக்குது, அது நம்ம துரத்துது, நாம தப்பி ஓடுறோம், இத்தனை நிகழ்ச்சியுமே அந்த கனவுல ஏற்படுது. இதுல கனவுக்கு அப்பால் உள்ள விஷயம் ஏதாவது இருக்கா? எல்லாமே கனவு தானா நீ பார்த்தோம்னு சொன்னா அதுல உள்ள எல்லா கேரக்டருமே கனவு தான். நான்கிறது ஒரு கனவு தான், கரடிங்கிறது ஒரு கனவு தான், காடுங்கிறது ஒரு கனவு தான், அதுல ஒத்தையடி பாதையா இருக்கிறதும் கனவு தான், நம்ம கரடிக்கிட்ட இருந்து தப்பி ஓடுறதும் கூட ஒரு கனவு தான், எல்லாமே கனவு தான். இப்ப இதுல அந்த கனவுலையுமே கூட என்னன்னு சொன்னா இந்த நான்கிற ஒரு அம்சம் தான் வந்து ஒரு கதாநாயகன் மாதிரி இருந்து செயல்படுது. அதுதான் காட்டுக்குள்ள போகுது, கரடிக்கிட்ட இருந்து தப்பி ஓடுது, இது எல்லாமே இந்த நான்கிற ஒரு கதாநாயகன் தான் அங்க ஒன்றும் செயல்படுது. இப்ப இந்த நான்கிற கதாநாயகன் வந்து இந்த கனவையே மாற்றி அமைக்க முடியுமா? ஏன்னா உண்மையிலே ஒரு கனவு எங்கெங்கெல்லாம் போகுதோ அங்க அது பின்னாலதான் நான்கிறதும் பொய்யாகணும். ஆனா நாம என்ன நினைக்கிறோம்னு சொன்னா அந்த கனவுல உள்ள ஒரு சின்ன பகுதி வந்து மொத்த கனவையுமே மாற்றி அமைக்கணும்னு சொல்லி போராடுறது வந்து இது கனவுல ஏற்படுறது இல்லை. கனவுல அந்த மாதிரி எல்லாம் மாற்றி அமைக்கிறதுக்கு போராடுறது இல்லை. கனவுல வந்து என்னன்னா கரடி வருது, கரடி இருந்து தப்பி விடணும்னு தான் பருவ முடியும். ஒரு கதாபாத்திரத்திலிருந்து தப்பி விடுற ரோல தான் எடுக்குமே ஒழிய கனவையே மாற்றி அமைச்சு நமக்கு இஷ்டப்படி மாற்றி அமைக்கணும்னு சொல்லி சொன்னா கனவு கரடி நம்ம துரத்துறது எவ்வளவு மோசமான சரி, இது சரியில்லையே, நாம கரடியை துரத்துற மாதிரி கனவு கொஞ்சம் மாற்றி அமைப்போமே சொல்லி நாம இஷ்டப்படி மாற்றி அமைக்கிறதெல்லாம் அங்க முடியாது. கரடி துரத்துச்சுன்னா அந்த தப்பி ஓடுற கேரக்டர் மட்டும்தான் நமக்கு இருக்கும், தப்பி ஓடிக்கலாம் அவ்வளவுதான். இல்ல இஷ்டப்படி நாம இஷ்டப்படி நினைச்சு கொஞ்சம் மாற்றி அமைக்கணும்னு சொல்லி சொன்னா நாம கரடியை துரத்துற மாதிரி கம்மியாக மாற்றி அமைச்சிருந்தோம்னா நம்ம இஷ்டப்படி மாற்றி அமைக்கிற மாதிரி. ஆனா நம்ம என்ன சொன்னா நனவுல வந்து என்ன பண்ணிடுறோம்னு சொன்னா இந்த கனவு இங்கேயும் ஒரு கனவு மாதிரி தான் ஓடிட்டு இருக்கு, ஒரு தாட் ப்ராசஸ் ஓடுது, ஒரு அனுபவங்கள் ஏற்படுது. இங்கேயும் இந்த நான்கிறது கனவுல ஏற்படக்கூடிய ஒரு நான் மாதிரி தான் ஒரு நான்கு வருது. ஆனா இங்க வந்து இந்த நம்ம இங்க நனவுல ஏற்படக்கூடிய நான் வந்து அதை நம்முடைய தாட் ப்ராசஸ் இதெல்லாம் வந்து கனவை ஏற்றுக்கிடுறது இல்லை. இது ஒரு நம்ம நம்ம கைக்குள்ள இருக்கிற மாதிரி ஒரு எடுத்துக்கிட்டு இல்ல நான் கரடியை மாற்றி துரத்துற மாதிரி மாற்றி வச்சுக்கிடுவேங்கிற மாதிரிதான் நாம என்ன பண்ணிடுறோம்னா துக்கம் எனக்கு ஏற்படக்கூடாது, வருத்தம் ஏற்படக்கூடாது, பயம் ஏற்படக்கூடாது, நான் அதை வந்து நான் கண்ட்ரோலுக்குள்ள எடுத்துக்கிடுவேன்னு சொல்லி எல்லா உணர்ச்சிகளையுமே நம்ம மனசையே நம்மளுடைய கண்ட்ரோலுக்குள்ள எடுத்துக்கிடணும்னு சொல்லி முயற்சி பண்ணுது. ஆனா கனவுல நம்ம அப்படி முயற்சி பண்றது இல்லை. கனவுல நம்ம அப்படி முயற்சி பண்ணாதனால கனவு வந்து ஃப்ரீ ஃப்ளோல போயிட்டே இருக்கும். ஆனா நம்ம நனவை பொறுத்தளவுல நாம வந்து இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் எடுத்துக்கணும். அப்ப அந்த கனவுல நம்ம நம்ம மனதுல ஏற்படக்கூடிய உணர்ச்சிகள்லாம் நாம விரும்புற மாதிரி வரணும்னு சொல்லி நம்ம ஒரு முடிவுக்கு வரோம். ஒரு முடிவுக்கு வரும்பொழுது என்னன்னு சொல்லிச்சுன்னா இந்த ரெண்டு கம்பார்ட்மெண்ட் ஆயிருது. நம்ம மனசே வந்து ரெண்டு கம்பார்ட்மெண்ட் ஆயிருது. நான்கிறது ஒரு கம்பார்ட்மெண்ட்லயும் நமக்கு ஏற்படக்கூடிய அனுபவங்கிறது இன்னொரு கம்பார்ட்மெண்ட்லயும் ஆயிருது. அப்ப இந்த நான்கிற கம்பார்ட்மெண்ட் வந்து தனக்குள்ள எல்லாத்தையும் அடக்கணும்னு சொல்லி இந்த நான்கிற ஒரு சின்ன ஒரு புள்ளி வந்து ஒரு எல்லாம் ஒரு மொத்த பகுதியுமே தன்னுடைய கண்ட்ரோல் எடுக்கணுங்கிற மாதிரி ஆயிடுது.
சொல்லப்போனா சொன்னா ஒரு மலை இருக்கு, ஒரு பெரிய மலை இருக்கு. அந்த மலையில ஒரு சின்ன எறும்பு ஊர்ந்து போகுதுன்னு சொன்னா அந்த எறும்பை வந்து மொத்த மலையுமே தன்னுடைய கண்ட்ரோலுக்குள்ள எடுக்கணும், இந்த மொத்த மலையுமே தான் தூக்கி சுமக்கணுங்கிற மாதிரி ஒரு ரோலை எடுத்துருது. அது சாத்தியமே இல்லை. அந்த மலையில இது ஒன்னா போயிட்டு இருக்கலாம், அவ்வளவுதான் ஒழிய இது வந்து மலையெல்லாம் தூக்கி சுமக்க முடியாது. ஆனா அது ஒரு பொறுப்பு அப்படி எடுத்துருது. அப்படி எடுத்துக்கிட்டு தான் என்னன்னு சொல்லி சொன்னா மொத்த மலையுமே ஒரு எறும்பு தூக்கி சுமக்கணும்னா என்ன, அது சாத்தியமே இல்லை. அந்த சாத்தியத்தை முயற்சி பண்ணி ஒரு தனக்கு தானே போராடுது. ஒரு தனக்கு தானே போராடுறதுதான் பிரச்சனை. அப்ப அந்த மொத்த மனசையுமே வந்து மனதுல உள்ள எல்லா பகுதியுமே ஒரு டோட்டலானதுதான். அதுல எதுவுமே வந்து பிரிவு கிடையாது. இப்ப கனவுல வந்து எல்லாமே ஒண்ணுதான் ஒழிய அது எதுவுமே கனவுக்கு அப்பால் கிடையாது. அதே மாதிரி நம்முடைய மனசை பொறுத்த அளவுல அங்க எல்லாமே ஒண்ணுதான். நான்கிறது மனசுக்கு அப்பால் கிடையாது, நான்கிறது மனதுல ஒரு பகுதி தான். நம்முடைய ஏற்படக்கூடிய அனுபவங்களும் மனதுல ஒரு பகுதி தான். மொத்தமான எல்லா அம்சமுமே மனோ அம்சம் தானிட்டு நம்ம எடுத்துக்கிடும் பொழுது அந்த மனமே வந்து டோட்டல் ஆயிடும். இல்ல நாம வந்து மனதுல எதையாவது ஒரு பகுதியை சரி பண்ணணும்னு சொல்லி நினைக்க நினைக்க அந்த நான்கு ஒரு சின்ன பகுதியை வந்து பலம் பெற ஆரம்பிச்சிடும். அப்ப அந்த சின்ன பகுதி பலம் பெறதுதான் எல்லா பிரச்சனைக்கும் காரணமாயிரும். அப்ப அந்த சின்ன பகுதி வந்து தன்னுடைய இயலாமையை தெரிஞ்சுக்கணும். தன்னுடைய இயலாமையை தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னா அது தேவையில்லாத குழப்பங்களை ஏற்படுத்தாது. அப்ப அது வந்து அந்த மொத்த இயக்கத்துக்குள்ள அந்த சின்ன பகுதி வந்து சப்மிட் ஆயிடாது. இது வந்து என்னன்னு சொன்னா அந்த காலத்துல வந்து சரணாகதிங்கிறத வந்து இதுதான் ஒரு இன்டைரக்ட் வேல இதை சொல்லியிருக்கிறாங்க. டைரக்டா நம்ம சொல்றோம்னா இதுதான் நம்ம அறிவுபூர்வமா ஆராய்ச்சி பூர்வமா நம்ம இன்டலெக்சுவலா ஒரு சைக்கலாஜிக்கலா நம்ம சொல்றதா இருந்ததுன்னா இந்த மனோ அம்சங்கிறது தன்னுடைய இயலாமையை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அது வந்து மொத்த மனசுக்கு ஒரு பகுதியா மாறிடும். இல்லைங்கன்னா இந்த மொத்த மனசே தன்னுடைய கண்ட்ரோல்ல எடுக்கணும்னு சொல்லி அந்த சின்ன பகுதி வந்து முயற்சி பண்ணிட்டே இருக்கும். அப்ப இதுதான் வந்து ஒரு மன போராட்டம், அக போராட்டம்னு சொல்லி நம்ம பாக்குறோம். அதனால இது வந்து நம்ம அந்த அண்டர்ஸ்டாண்ட் பண்றது அதுவுமே அந்த சின்ன பகுதி தான். இந்த சின்ன பகுதி புரிஞ்சுக்கிடணும். எனக்கு தன்னுடைய இயலாமே புரிஞ்சுக்கிட்டுன்னு சொன்னா மொத்த மனதும் ஒரே மனசா மாறிடுது. அந்த மனசுங்கிறதுல ப்ராப்ளம் இல்லை. மனசு வந்து டோட்டல் மைண்டா இருக்கணும். எப்படி கனவு வந்து ஒரு டோட்டல் முழுமையான ஒரு தன்மையா இருக்குதோ அதே மாதிரி மொத்தம் நம்முடைய மனசுமே முழுமையான தன்மையில இருந்ததுன்னு சொல்லி சொன்னா அந்த மொத்த மனசுமே இப்படி ரோல் ஆகி போயிடும். இப்ப அந்த மனதுங்கிறது எதுக்காக வருதுன்னு சொல்லி சொன்னா, இப்ப நம்ம கனவு வந்து என்ன சொன்னா அங்க ஒரு வேலையுமே இல்லை, அது நடந்து முடிஞ்சது அப்படியே காட்டிக்கிட்டே இருக்கு. சும்மா ஒரு மாதிரி பார்த்த படத்தையே திருப்பி பாக்குற மாதிரி ஏதோ ஒரு வகையில ஒரு படம் மாதிரி ஓடிட்டு இருக்கு. அங்க நமக்கு எந்த லாபமும் நஷ்டமோ எதுவுமே கிடையாது. அது ஏதோ ஒரு வகையில வருது, அது தன்னை காட்டிட்டு அப்படியே போயிட்டே இருக்கு. ஆனா நம்ம நிகழ்காலத்துல நாம என்ன பண்ணிடுறோம்னு சொன்னா ஒரு சூழ்நிலையை நம்ம எதிர்கொள்றதுக்கு அது சம்பந்தப்பட்ட ஒரு ரியாக்ஷன் மாதிரி நம்முடைய மனசு ஏற்படுது. இப்போ உதாரணமா நாம ஒரு காட்டு பகுதியில போறோம், கொஞ்சம் இருட்டா இருக்கு.
அப்போ நம்ம மனசுக்குள்ள ஒரு பயம் ஏற்படுது. இப்படி இந்த பகுதியில போறோம்னா ஏதாவது பாம்பு கிடக்குமோ அப்படின்னு சொல்லி ஒரு பயம் ஏற்படுது. இப்ப அந்த பயம் ஏற்பட்டா தான் நாம என்ன பண்ணுவோம்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லா நடந்து போவோம், ஒரு பாதையெல்லாம் பார்த்து போவோம், டார்ச் வச்சு அடிச்சு போவோம். இப்ப இதெல்லாம் எப்ப ஏற்படுதுன்னா பயம் ஏற்பட்டாதான். அப்ப அந்த பயம் ஏற்படுறது வந்து என்னன்னா நம்ம செய்யற செயலை ஒழுங்குபடுத்துறதுக்கு, அது சரி பண்றதுக்காக தான் வருது. அதனால நம்ம எல்லாத்தையுமே வந்து செயலுக்கு தேவையானதா எடுத்துக்கணும். செயலுக்கு தேவையானதா இல்லாததும் சிலது வரலாம், செயலுக்கு தேவையானது வரலாம், செயலுக்கு தேவையில்லாம வரலாம். ஏன்னா அது வந்து அது அப்படித்தான் படைக்கப்பட்டிருக்கு. மனதினுடைய இயக்கம் வந்து அது அது ஓக்குல வரும், அதுக்கு தெரிஞ்ச மாதிரி எல்லாம் படத்தை எதையா காட்டிட்டு இருக்கோம். இதனாலதான் என்னன்னா அந்த மனம் புத்தின்னு சொல்லி ரெண்டா பிரிச்சிடுறாங்க. அது ஓக்குல வர்றதெல்லாம் நம்ம மனசுன்னு சொல்றோம், அதுல நமக்கு வேண்டியதை தேர்ந்தெடுக்கிறத புத்தின்னு சொல்றோம். அப்ப நம்ம வந்து புற வேலைகளுக்கு தகுந்த மாதிரி நம்ம தேர்ந்தெடுத்தோம்னு சொன்னா நம்ம புத்தியை உபயோகிச்சு தேர்ந்தெடுக்கிறோம். இப்ப நம்ம வந்து ஒரு காட்டு பகுதியில போகும்பொழுது பாம்பு கிடக்குமோ பாம்பு கிடக்குமோ மீட்டு சொல்லி நம்ம மனசு வந்து சொல்லிக்கிட்டே இருந்துன்னு சொல்லி சொன்னா அப்ப நம்ம அதை கேட்கணும், நம்ம புத்தி வந்து அதை எடுத்துக்கிடுது. எடுத்துக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும், உடனே ஒரு டார்ச் எடுத்துட்டு போறோம், கேர்ஃபுல்லா நடந்து போறோம். அப்படி போகும்போதே என்னங்கன்னா ரெண்டு பாம்பையே பார்த்துடுறோம். உண்மையிலே நம்ம எச்சரிக்கை பண்ணிச்சது, நம்ம டார்ச் எடுத்துட்டு போறோம். போகும்போது ரெண்டு பாம்பு வேற நம்ம கிராஸ் ஆகுது. நம்ம டார்ச் அடிச்சுட்டு போறதுனால அந்த பாம்பு கிட்ட இருந்து நம்ம வந்து பிரச்சனை இல்லாம நம்ம அது அது போக்கில் போய் நம்ம நம்ம போக்கில் போறோம், நம்ம சேஃப் ஆயிடும். நம்ம காட்டுல இருந்து திரும்பி நம்ம வீட்டுக்கு வரோம். நம்ம வீட்டுக்கு வரும் பொழுது வீட்டுல லைட் இல்லை. இப்ப நாம தான் என்னன்னா கதவை திறந்து சுவிட்சை போட்டு லைட்டை போடணும். நம்ம கதவை சாவி வச்சு திறக்கிறோம். திறக்கும் பொழுது அங்க இருட்டாதான் இருக்கு. அப்ப நம்ம மனசு என்ன சொல்லுதுன்னு சொன்னா பாம்பு கிடக்குமோன்னு சொல்லி, ஏன்னா அப்பதான் நம்ம பாம்பை பார்த்துட்டு வரோம். அது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுது, பாம்பு கிடக்குமோ பாம்பு கிடக்குமோன்னு சொல்லி நம்ம சொல்லிதுன்னு சொன்னா இப்ப நமக்கு புத்தி வந்து என்னங்கன்னா முதல்ல வந்து பாம்பு இருக்குமோன்னு நினைச்சு நம்ம டார்ச் எல்லாம் எடுத்து காட்டுக்குள்ள போனோம். இப்போ வந்து நம்ம வீட்டுக்குள்ளேயே அதே மாதிரி பாம்பு கிடக்குமோன்னு சொல்லி மனசு சொல்லிச்சுங்கன்னா அதை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா உண்மையில அங்க பாம்பு வர்றதுக்கே வாய்ப்பு கிடையாது. அப்ப பாம்பு இருக்கோன்னு சொல்லி தேவையில்லாம சொன்னா அதை நம்ம ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் இல்லை. உடனே நான் டார்ச் அடிச்சுட்டு தான் உள்ள போவேன் நம்ம பண்ண வேண்டியது. உடனே நீங்க லைட்டை போட்டீங்கன்னா அங்க ஒன்றும் இருக்காது. ஆனா அங்க நீங்க காட்டுக்குள்ள வந்து லைட் அடிச்சு போனா பாம்பே கூட இருக்கும். இங்க அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனா வாய்ப்பே இல்லாத இடத்துலயுமே சில பழக்க தோஷத்தினாலேயோ அல்லது ஏதோ ஒரு அனுபவத்தினாலேயோ அது வந்து தேவையில்லாதவங்களை காட்டும். அதனால தேவையில்லாத காட்டுதுங்கிறதுக்காக நம்ம எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. அப்ப நம்ம செயலுக்கு எது தேவையோ அதை மட்டும் நம்ம எடுத்துக்கணும். அப்ப செயலுக்கு தேவையானதை எடுக்கிறது நம்முடைய புத்தி. மனசுங்கிறது அதுவா காட்டும், அது தேவையானதையும் காட்டும் தேவையில்லாததையும் காட்டும். இப்படி ரெண்டையும் காட்டக்கூடிய அம்சம் வந்து மனசுக்கு இருக்கு. இப்ப இதுல வந்து அந்த மன அம்சத்தை பொறுத்தளவுல அது வந்து மொத்தத்துல அந்த நம்முடைய மனசுலதான் எல்லாமே, அதான் அகம்னு நம்ம சொல்றது. புறம்ங்கிறது நம்முடைய செயல்கள் எல்லாமே புறம். அந்த அகத்தை பொறுத்த அளவுல நமக்கு ஏற்படக்கூடிய ரியாக்ஷன்ஸ், அந்த ரியாக்ஷன்ஸ் டீல் பண்ணக்கூடிய புத்தி, நான்கிற அம்சம் எல்லாமே சேர்ந்ததுதான் நம்முடைய அக அம்சம், மன அம்சம்.
இப்போ இதை நம்ம சரி பண்ணணும்னு சொல்லி நம்ம ஒண்ணுமே பண்ண வேண்டியது. அந்த மனசை பொறுத்தளவுல நம்ம எதையுமே சரி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம அதை வந்து புறத்துக்கு நம்ம தேவை இருந்துன்னு சொன்னா நமக்கு மனசுல என்னென்னலாம் தோணுதோ அது புறத்துக்கு எது தேவையா இருந்துன்னு சொன்னா அதை நம்ம எடுத்துக்கிடலாம். இங்க ஒன்றும் தேவையில்லைன்னுட்டு சொல்லி இருந்துன்னு சொன்னா நம்ம எடுக்காமலே விட்டுறலாம். மற்றபடி நமக்கு வந்து அந்த புறத்துல உள்ள அனுபவங்கள் எல்லாமே, புறத்துல உள்ள சூழ்நிலைகள் எல்லாமே அகத்துல வேண்டிய ரியாக்ஷன்ஸ் அதுவாகவே கொண்டு வரும். நாம வந்து அந்த ரியாக்ஷன்ஸ் எல்லாத்தையும் நம்ம எடுத்து உற்பத்தி பண்ணணுங்கிறதெல்லாம் கூட வேண்டியதில்லை. அந்த சூழ்நிலையை நீங்க நல்லா எதிர்கொள்ள ஆரம்பிச்சீங்கன்னு சொன்னாலே அந்த ரியாக்ஷன்ஸ் தானாவே ஏற்படும். இப்போ உதாரணமா, இப்ப நம்ம ஏற்கனவே சொன்ன உதாரணம் தான். இப்ப நம்ம இந்த டேபிள்ல அப்படி கையை வைக்கிறோம். இந்த கைக்கு மேல ஒரு 50 கிலோ வெயிட்ல உள்ள ஒரு பாக்ஸ் தூக்கி அந்த கை மேல வச்சோம்னா கை நசுங்கி போயிடும். ஏன்னா அந்த கை அந்த 50 கிலோ தாங்கக்கூடிய ஆற்றல் எல்லாம் அந்த கைக்கு கிடையாது. இப்ப அதே நேரத்துல கீழே ஒரு பாக்ஸ் 50 கிலோ வெயிட்ல ஒரு பாக்ஸ் இருக்கு. நீங்க அதை தூக்கணும்னு நினைச்சீங்கன்னு சொன்னா அதை தூக்கக்கூடிய ஆற்றல் கையில வந்துடும். அப்ப அந்த நினைப்பே வந்து ஆற்றலை கொண்டு வந்துடும். அப்ப இது என்னன்னு சொல்லி சொன்னா கையில உண்மையிலே ஆற்றலுங்க கிடையாது. தூக்கணும்னு நினைக்கும் பொழுது தேவையான ஆற்றலும் நமக்கே வந்துருது. இப்ப இதே வருதுன்னு சொல்லி சொன்னா இப்ப அதுக்காக நம்ம வந்து எப்பவும் கையில 50 கிலோ ஆற்றல் ஆற்றல் இருக்குமானா இருக்காது. இந்த பாக்ஸ் தூக்கி கீழே வச்ச உடனே அந்த ஆற்றல் எல்லாம் போயிடும். இப்ப இதே மாதிரிதான் நம்ம மனசுல வந்து ஏதாவது ஒரு ரியாக்ஷனை வந்து நம்ம வச்சுக்கணுங்கிறதெல்லாம் ஒண்ணுமே தேவையில்லை. சூழ்நிலையை எதிர்கொள்ளும் பொழுது அந்த சூழ்நிலையை நிர்வாகம் பண்ணக்கூடிய ஆற்றல் ஆட்டோமேட்டிக்கா நமக்குள்ள வந்துடும். நம்ம எந்த ஆற்றலையுமே நம்ம உருவாக்கி டெவலப் பண்ணி உள்ள ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணுங்கிறது இல்லை. நான் எல்லா சூழ்நிலையும் எதிர்கொள்ற மாதிரி ஒரு ஆற்றலை நான் கிரியேட் பண்ணி வச்சுக்கிடுவேன். இந்த ஆற்றலை நான் கிரியேட் பண்ணி வச்சுட்டேன்னு சொன்னா எந்த சூழ்நிலையும் எதிர்கொள்வேங்கிற மாதிரி எல்லாம் அப்படி ஒரு ஆற்றல்லாம் உள்ள கிடையாது. அது ஒரு எம்டி பாக்ஸ் தான். அது எம்டி பாக்ஸ் ஒரு கண்ணாடி மாதிரி வச்சுக்கலாம். ஒரு கண்ணாடிக்கு முன்னால நம்ம போனோம்னு சொல்லி சொன்னா கண்ணாடியில யார் யாரெல்லாம் கண்ணாடிக்கு முன்னால வராங்களோ அவங்களோட இமேஜ் எல்லாம் அதுல ரிஃப்ளெக்ட் ஆகும். அதே மாதிரி நம்ம மனசுங்கிறதும் ஒரு கண்ணாடி மாதிரி. நீங்க என்ன சூழ்நிலை எதிர்கொள்றீங்களோ அந்த சூழ்நிலையை நிர்வாகம் பண்றதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஆற்றல், ஒரு இமேஜ், ஒரு உருவம், இதெல்லாம் வந்து ஒரு நம்ம கண்ணாடியில தெரியும். அப்ப அந்த சூழ்நிலையை நிர்வாகம் பண்றதுக்கு அது வரும். அது வந்து ஆக்டா இருந்தோம்னா அந்த அந்த தோன்றக்கூடிய அந்த ரியாக்ஷன், அந்த உணர்ச்சிகள், அந்த இமேஜ், இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். இல்ல அதுக்கு நிர்வாகம் பண்றதுக்கு தேவையில்லைங்கன்னா நம்ம விட்டுடலாம். இப்ப நம்ம வந்து ஒரு காட்டுக்குள்ள போகும்போது ஒரு பயங்கிற மாதிரி ஒரு இமேஜ் வந்தது, அந்த இமேஜை பயன்படுத்தி டார்ச் எடுத்தோம், நம்ம நடந்து போனோம். அதே மாதிரி நம்ம வீட்டுக்குள்ள நுழையும் பொழுதும் அதே மாதிரி ஒரு இமேஜ் தான் வருது. அது இதை பயன்படுத்தணும்னு சொல்லி நம்ம ஒரு பாம்பு கிடக்குமோன்னு சொல்லி பயப்படுத்துறப்ப ஏற்படுது. அப்ப அங்க தேவையில்லைங்கிறனால நம்ம எடுக்க தேவையில்லை.
ஆனா அது ஏதோ ஒரு வகையில அந்த சூழ்நிலை நிர்வாகம் பண்றதுக்கு ஏதோ ஒண்ணு வரும், நேச்சுரலா வரும். அது கரெக்டா இருந்துச்சுன்னா நம்ம வந்து இது பண்ணிக்கலாம், தேவையில்லைன்னா நம்ம எடுக்காம கூட விட்டுறலாம். அதனால நம்ம வந்து மனசுக்குள்ள வந்து பெர்மனண்டா ஒரு எல்லா சூழ்நிலையும் எதிர்கொள்ற மாதிரி ஒரு ஒரு இமேஜ், ஒரு நிழல்களை நம்ம ஒரு உருவத்தை நம்ம வச்சுக்கிட்டே இருக்கணும்னு எல்லாம் அவசியம் இல்லை. இப்ப சிலவங்க எல்லாம் ஒரு அமைதியா இருக்கணும், டென்ஷனே இல்லாம இருக்கணும், எல்லாம் நம்ம மனசை வந்து ஒரு டியூன் பண்ணணும்னு சொல்லி நினைப்பாங்க. அதெல்லாம் வந்து ஒரு ஆரம்ப கால பாடங்கள். ஆரம்ப கால பாடத்துல அந்த மாதிரி கூட வச்சுக்கிடலாம். பிறகு நாம வந்து அடுத்த கட்டத்துக்கு நாம வரும் பொழுது அந்த ஆரம்ப கால பாடத்தை நம்ம ஃபாலோ பண்ணணும்னு கட்டாயம் இல்லை. அந்த சூழ்நிலையை நம்ம வந்து மனசை வந்து நம்ம நீங்க ஓப்பனா வச்சுக்கிட்டு எந்த இமேஜுமே பிடிக்காம நீங்க சுதந்திரமா மனசை வச்சுக்கிட்டீங்கன்னு சொல்லி சொன்னா தேவையான இமேஜஸ் அந்தந்த சூழ்நிலையை எதிர்கொள்றதுக்கு தானாவே வரும். அது தானாவே செயல் நம்ம செயல்படலாம். நமக்கு அந்த என்னென்ன பண்ணணுங்கிறதெல்லாம் அந்த நேரத்திலே தோணிடும். அதுவே நம்மளை வழி நடத்துற மாதிரி பண்ணிக்கிடலாம். அதனால நம்ம மனோ இமேஜ், மன உணர்ச்சிகளெல்லாம் நம்ம வந்து பெர்மனண்டா நம்ம கிரகிச்சு நம்ம இது பண்ணணுங்கிறதெல்லாம் நமக்கு தேவையில்லை. இப்போ இதுல வந்து என்னுடைய சின்ன வயசுல ஏற்பட்டது ஒரு அனுபவம். அதாவது நான் அப்ப வந்து ஒரு 10வது வகுப்பு அல்லது 11வது வகுப்பு படிச்சிருப்பேன். எங்களுடைய வீடு வந்து ஒரு கிராமத்துல இருந்தது. அது ஒரு பெரிய ஒரு தோட்டம் மாதிரி ஒரு இடம். அந்த தோட்டத்துக்குள்ள வீடு. அந்த தோட்டத்துல வந்து முன் வாசல் ஒண்ணு உண்டு, பின் வாசல் ஒண்ணு உண்டு. நான் வந்து பள்ளிக்கூடத்துக்கு போனான்னு சொன்னா முன் வாசல் வழியாவும் போகலாம், பின் வாசல் வழியாவும் போகலாம். இப்போ ஒரு நாள் என்ன பண்ணாங்கன்னா அந்த பின்வாசல் வழியா அது வந்து இன்னும் கொஞ்சம் ஷார்ட்கட்டா இருக்கும். அதனால அந்த பின்வாசல் வழியா நான் போறேன். பின்வாசல் வழியா போனான்னு சொல்லி சொன்னா ஒரு 50 அடி நடந்து போனோம்னா ரோடு வந்துடும். அப்புறம் அந்த ரோட்டு வழியே போனோம்னு சொன்னா ஒரு சின்ன இன்னொரு ஊர் மாதிரி ஒண்ணு வரும். ஒரு சின்ன ஒரு 100 வீடு இருக்கிற மாதிரி ஒரு சின்ன ஊர் வரும். அப்புறம் அந்த ஊரை கடந்து போய் இன்னும் கொஞ்சம் ஒரு வெட்ட வெளி வரும். அதையும் கடந்து போனோம்னா ஸ்கூல் வரும். அப்ப நான் என்ன பண்றேன்னு சொன்னா அந்த பின்வாசல் வழியா அந்த தோட்டத்து பின்வாசல் வழியா ரோட்டுக்கு போறேன். என்ன பண்ணீங்கன்னா அந்த நேரத்துல எங்க வீட்டுல ஒரு நாய் ஒண்ணு இருந்தது. அப்ப அந்த நாய் வந்து அது என் பின்னாலே வந்துச்சு. அப்ப அந்த நாய் அந்த ஒரு ஊரை கடந்து போனோம். அந்த ஊருக்குள்ள போனோம்னா நிறைய நாய்கள் கிடக்கும். ஏன்னா இப்ப இது தனியா வருது, அந்த நாய்கள் இங்க போய் இந்த கூடி என் பின்னாலே வந்தோம்னா அந்த நாய்களுக்கு விடாது பிடிச்சிக்கணும். அப்ப நான் இதை வரவிடாதபடி விரட்டி பார்த்தேன்னு சொன்னா அது என்னைய டான்ஸ் பண்ணிட்டு எனக்கு முன்னால ஓடுற மாதிரி ஓட ஆரம்பிச்சுட்டு. அப்ப அதை நான் வந்து விரட்ட முடியல. அது என்னை ஃபாலோ பண்ணி வர ஆரம்பிச்சிட்டது. கிட்டத்தட்ட எனக்கு முன்னாலே போற மாதிரி போக ஆரம்பிச்சிட்டது. கொஞ்ச தூரம் போன உடனே அந்த ஊர் வந்தது, கிராஸ் வந்தது. 4-5 நாய்கள் வந்து அதை சுத்தி மறிச்சிக்கிட்டது. ஏன்னா அதான் நான் எதிர்பார்த்தேன், மறிச்சிக்கிட்டது.
இப்போ வந்து என்னங்கன்னா அது ஒரு அங்க மனுஷர் வந்து ஒரே நாயா இருந்ததுன்னு சொல்லி சொன்னா நான் வந்து அதை ஏதாவது ஒண்ணு கல்லையில எரிஞ்சு ஏதோ ஒண்ணு பண்ணி அதை கொஞ்சம் இது நம்ம இதை கொஞ்சம் ஷேப் அவுட் பண்ணலாம். இது மறிச்சுக்கிட்டது 4-5 நாய்கள். இப்ப இதுவும் ஒன்றும் பெரிய அளவுல ஒரு இந்த அல்சேஷன் நாய் மாதிரி பெரிய ஆரவாரமா இருந்தனால இதை கண்டு எல்லாம் ஓடும். இதுவும் அந்த நாய்கள் மாதிரி ஒரு காமனான நாய் தான். இப்போ வந்து இப்போ ஒரு பிரச்சனையை எதிர்கொள்ளணும். எல்லா நாய்களும் மறைச்சிக்கிட்டு நானும் இருக்கிறேன், நாயும் இருக்கு, மற்ற நாய்களும் இருக்கு. இப்போ பிரச்சனையை எதிர்கொள்ளணும். எப்படி எதிர்கொள்றதுங்கிறது எனக்கும் ஒரு சவால் தான், நம்ம நாய்க்கும் அது ஒரு சவால் தான். இப்போ இங்க என்ன மாதிரி பிரச்சனை முடிஞ்சிருக்குங்கிறத நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்ப உண்மையிலே என்ன ஆச்சுன்னு சொன்னா நானே எதிர்பார்க்கல, நான் என்ன நடந்ததுங்கிற நானே எதிர்பார்க்காத ஒரு சம்பவம். அதனாலதான் அதை வந்து நான் ஒரு உதாரணம் சொல்லக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. அதாவது நீங்க வந்து ஒரு நண்பர், உங்களுக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர், ஒரு 10 வருஷம் கழிச்சு அவரை நீங்க பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. 10 வருஷம் கழிச்சு அவரை பாத்தீங்கன்னா உங்க ரெண்டு பேருடைய பிஹேவியர் எப்படி இருக்கும், எப்படி இருக்கா, நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி ரொம்ப நம்மளுடைய சந்தோஷத்தை வெளிக்காட்டுற மாதிரி ஒரு பிஹேவியர் உங்கள்ட்ட ஏற்பட்டுரும். இப்ப நம்ம நாய் என்ன பண்ணுச்சுன்னு சொன்னா இந்த மாதிரி ஒரு பிஹேவியரை காட்ட ஆரம்பிச்சு ஒவ்வொரு நாய்களும் பார்த்து என்ன எப்படி இருக்கியா, சந்தோஷமா இருக்கியா, நல்லா இருக்கியா மாதிரி வாழை ஆட்டிக்கிட்டு ஒரு மாதிரி ஒரு சவுண்டை கொடுத்துக்கிட்டு எப்படி நல்லா இருக்கியா, how are யூங்கிற மாதிரி எல்லாத்தையும் ரொம்ப சகஜமா பேச இது பண்ற மாதிரி ஆரம்பிச்சது. அது கடிக்கிறதுக்கு ஒரு நாய்களாம் அப்படியே சொன்ன என்னோட நாம கடிக்கிறதுக்கு ஓங்கி வர இது ரொம்ப அந்த பொழியுத சொல்லி எல்லாம் ஷாக் ஆகி நிற்குது. அது இப்ப இது என்னன்னு சொன்னா கொஞ்சம் அப்படியே பார்த்து ஒரு சின்ன கேப் கிடைக்கும். அந்த கேப் கிடைச்சதுதான் ஒரே ஓட்டமா நம்ம தோட்டத்தை நோக்கி தப்பி ஓடிச்சு. அப்ப என்னன்னு சொன்னா ஒரு சாமர்த்தியமா என்னன்னு சொல்லி சொன்னா அதுக்கு தப்புறதுக்கு ஒரு டாக்டிக்ஸ் அது வந்து இது பண்ணிட்டு. இப்ப இதெல்லாம் என்னன்னு சொல்லி சொன்னா அந்த சூழ்நிலையை எதிர்கொள்றதுக்கு அதுகிட்ட இருந்து ஒரு உபாயம் அதுவே தானா வருது. இப்ப இதே மாதிரிதான் நம்முடைய மனசுல வந்து எந்த சூழ்நிலையை நீங்க எதிர்கொள்றீங்களோ அந்த சூழ்நிலையை எதிர்கொள்றதுக்கான உபாயம் உங்ககிட்ட இருந்தே வரும். ஒரு எமோஷன்ஸோ இதுகளோ அதுவே தானா வரும். அதனால நாம வந்து ப்ரிப்ளான்டா நாம வந்து இந்த எமோஷன் அந்த சூழ்நிலை எல்லாம் எதிர்கொள்றதுக்கு நம்ம ப்ரிப்ளான்டா சில எமோஷன்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணி எல்லாம் வைக்கணும்னு எல்லாம் அவசியம் இல்லை. உண்மையில அங்க வந்து ஒண்ணுமே கிடையாது. ஒரு கண்ணாடியில வந்து ப்ரிப்ளான்டா ஒரு இமேஜ் எல்லாம் நீங்க வந்து ஒரு ரெடி பண்ணி வைக்க முடியாது. இப்ப அங்க ஒரு நண்பர் வராரு, கண்ணாடி முன்னால வராரு, நண்பரை நீங்க ரொம்ப அழகா காட்டுப்பா அப்படின்னு சொல்லி நண்பருடைய இமேஜ் எல்லாம் நீங்க கண்ணாடியில ரெடிமேடா வச்சுக்கணும்னு சொல்ல முடியாது. அவர் என்ன கோலத்துல வராரோ அதே கோலத்தை அப்படியே காட்டிடுவாரு. அதே மாதிரி என்னன்னா அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒரு இமேஜ் நமக்குள்ள கிரியேட் ஆயிடும். இப்ப வந்து பாருங்க, ஒரு நாய், நான் அதுக்கே வந்து என்னெல்லாமோ டாக்டிக்ஸ் இருக்குது.
அது வந்து எந்த பிளானுமே இல்லாம அது வந்து சூழ்நிலை அழகா ஹேண்டில் பண்ணிட்டு அழகா தப்பி ஒரு பிரச்சனை இல்லாம தப்பி ஓடிட்டு பார்த்தாங்கன்னா அந்த நாய்க்கே அந்த மாதிரி எல்லாம் ஒரு அறிவை வந்து நம்முடைய மைண்டுக்கு அந்த அளவுக்கு ஆற்றல் இருக்கு. அந்த சூழ்நிலை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் அப்படி ஒரு சின்ன நாய்க்கே, ஐந்தறிவு பிராணின்னு நம்ம சொல்றோம், அதுக்கு அந்த அளவுக்கு ஆற்றல் இருக்கு. அப்ப அதே மாதிரி என்னன்னு சொல்லி சொன்னா நமக்கு எல்லாருக்குமே வந்து அந்த சூழ்நிலை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் வந்து தானாவே இருக்குது. அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மைண்டே ரியாக்ட் பண்ணும். அப்ப நம்ம ரியாக்ட் பண்ணும் பொழுது அதை நம்ம எடுத்துக்கிட்டா போதும், அதை நம்ம ஃபாலோ பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி ரியாக்ட் பண்ணிட்டா போதும். மற்றபடி நம்ம மனசை நம்ம சரி பண்ணணும், மனசை பெர்மனண்டா வச்சுக்கணுங்கிற மாதிரிலாம் அங்க ஒண்ணுமே அம்சத்துல, மன அம்சத்துல ஒண்ணுமே கிடையாது. மனசை பொறுத்தளவுல என்னன்னு சொல்லி சொன்னா அது அப்படியே சுதந்திரமா விட்டுருங்க. ஒரு கண்ணாடியை வந்து நீங்க இந்த இமேஜை காட்டு அந்த இமேஜை காட்டுன்னு சொல்லி கண்ணாடி கிட்ட வந்து எந்த கமாண்டும் கொடுக்க கூடாது. எந்த கமாண்ட் கொடுத்தாலும் அது கண்ணாடிக்கு டிஸ்டர்பன்ஸ் கொடுக்குற மாதிரி தான். நம்ம மைண்டை சுதந்திரமா விட்டுற வேண்டியதுதான், கண்ணாடியை சுதந்திரமா விட்டுற வேண்டியதான், என்ன வேணாலும் காட்டிட்டு போய் விட்டுற வேண்டியதுதான். அது தேவையான அந்த சூழ்நிலை, எந்த சூழ்நிலை எதிர்கொள்றோமோ அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒரு இமேஜ், ஒரு ரியாக்ஷன் இதெல்லாம் தானாவே வரும். மற்றபடி நாம வந்து இப்ப நாமங்கிறது எல்லாமே அந்த கண்ணாடிக்குள்ள தெரியக்கூடியது, நம்ம மனசுங்கிறது எல்லாமே ஒரு பெர்மனண்டான ஒண்ணுமே கிடையாது. ஏதோ வரக்கூடிய ஒரு ரியாக்ஷன் தான். அந்தந்த சூழ்நிலைக்கு நம்முடைய இயல்புக்கு தகுந்த மாதிரி, நம்முடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு ரியாக்ஷன் வந்துகிட்டே இருக்கும். அந்த ரியாக்ஷன்ல எதையுமே நம்ம பிடிச்சி பெர்மனண்டா வச்சுக்கணும்னு சொல்லி ஒரு சூப்பர் ஸ்ட்ரக்சரை கிரியேட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இப்ப இந்த யோகாவில வந்து சில பயிற்சிகள் முயற்சிகளுக்காக சில சாதனைகளுக்காக சிலது பண்றாங்க. இப்ப அது வந்து வேற டிபார்ட்மெண்ட். இது அதே இதையும் நம்ம இணைக்கவே கூடாது. நம்ம ஞானம் லிபரேஷனை பொறுத்தளவுல இந்த யோகாங்கிறதெல்லாம் அது ஒரு சைடு ட்ராக். அது அந்த ட்ராக்குக்கே நம்ம போக வேண்டியதில்லை. அது ஒரு பிகினர்ஸுக்காக உள்ளதுன்னு வச்சுக்கலாம், அல்லது வேற சில அச்சீவ்மெண்ட்ஸுக்காக போற ஒரு ட்ராக்னு வச்சுக்கலாம். நமக்கு அது தேவையில்லை. நம்ம மனசை வந்து சுதந்திரமா விட்டுற வேண்டியதுதான். அது எப்படி இருந்தாலும் இருந்துட்டு போட்டோங்கிற மாதிரி நம்ம சுதந்திரமா விட்டுட்டோம்னு சொல்லி சொன்னா அது சுதந்திரமா ஃபங்க்ஷன் பண்ணும். சூழ்நிலையை நிர்வாகம் பண்றது கூட அந்த சூழ்நிலையை எதிர்கொள்ளும் போது தேவையான இமேஜஸ், தேவையான ரியாக்ஷன் எல்லாம் தானே வரும். அந்த ரியாக்ஷன் நம்ம பயன்படுத்திக்கலாம்.